வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது General Insurance Corporation of India. Subsequent குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்த்துருவோம். இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸில் மேஜராக நான் ஆனுவலைஸ்டு எடுத்து வச்சிருக்கிறேன். மேஜராக பார்த்தோம்னா thirty two percent fire fire ஃபயர்ல இருந்தும், தென் பதினேழு பர்சன்ட் மோட்டார்ல இருந்தும், மிஸ்லேனியஸ் மோட்டார், அதுக்கப்புறம் வந்து ஒரு இருபத்தி ஒரு பர்சன்ட் வந்து ஹெல்த்ல இருந்தும். இதுதான் மேஜரா இவங்களுக்கான கான்ட்ரிபியூஷனாக இருக்கு, ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன். அதுக்கப்புறம் வந்து பன்னெண்டு பர்சன்ட் கிட்டக்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அக்ரி அண்டு அதர்ஸ்குள்ள வருது. இதுதான் இவங்களுடைய மேஜரா இவங்களுடைய ரெவென்யூ சோர்சஸ். அதே மாதிரி ப்ராஃபிட்னு பார்க்கும்போது ஃபயர்ல வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட்டும், மோட்டார்ல இருபத்தி மூணு பர்சன்டாகவும், அக்ரிகல்ச்சர்ல ஒரு இருபத்தி மூணு பர்சன்டாகவும் மேஜரா இவங்க ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனாகவும் இதுதான் இருக்கு. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கார்கோலாம் இவங்களுக்கு போகுது. கார்கோ மெரின் கார்கோலாம் எடுக்கிறாங்க. மெரின் கார்கோவுடைய பெர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஏழு பர்சன்ட் தான் இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ்குள்ள இப்போ வரைக்கும் வந்திருக்கு. ஃபியூச்சர்ல வந்து அது மாறலாம். அது வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இவங்களுடைய வேல்யூவேஷன் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா முன்னூத்தி எழுபத்தி எட்டுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு, ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇயை பொறுத்த வரைக்கும் அண்டர் வேல்யூஷனாகவும், ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇயை பார்க்கும்போது ஓவர் வேல்யூஷனாகவும் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா இவங்களுடைய கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. மாடரேட் லெவல் ஆஃப் மாடரேட் இல்லாட்டி moderate high level moderately high level of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவா இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாற்பத்தி அஞ்சு இருக்கிறதுனால வெரி ஹை வாலாட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுக்கு வந்து இது கியூ ஃபோர் ரிசல்ட் தான். ஆனால் இவங்களுக்கு வந்து ஆனுவலைஸ்டாக உண்டான ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணலை. அதனால நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டை மாத்திரம் நம்ம பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட்டில் இயர் ஆன் இயர் கம்பேரிசனுங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்ச போயிருக்கு. ரெவென்யூ இருபத்தி எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு எண்ணூறு கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் நாலு ரூபா அறுபது பைசா இன்க்ரீஸ் ஆகி பதினாலு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு.
இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போன குவார்டர் காட்டிலும் ஒரு நாற்பது பைசா கம்மியாகி நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாலுன்னு இருக்கு. இதை லிட்டரலா பார்த்தோம்னா நமக்கு வந்து ஃப்ராக்ஷனோட சேர்த்து பார்க்கும்போது டிக்ரீஸ் ட்ரெண்ட்னு சொல்லலாம். ஆனால் ஃப்ராக்ஷன் இல்லாமன்னாக்க ஸ்டாக்னேட் ஆகுது. சப்சிக்வெண்ட் குவார்டர்ல இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரீஸ் கொஞ்சம் கூட எடுத்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனாங்கன்னா இது நல்ல ஒரு மேல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்துல நம்ம இங்கே கவனத்துல எடுத்துக்க வேண்டியது மார்ச் மாசம் மார்ச் மாசம் இவங்க ஹை இபிஎஸ் வைக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு இபிஎஸ் உடைய லெவல் வந்து அந்த மார்ச்சை பிரேக் பண்ற மாதிரி நடுவில் எந்த குவார்டர்லையும் இல்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய குவார்டர் குவார்டர்லியோட இபிஎஸ் வந்து பிரேக் பண்ணினாங்கனாலே, கொஞ்சம் அதை காட்டிலும் கூட எடுத்தாங்கனாலே இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு நல்லா டேர்ன் ஆகி ஒரு அப்சைட் மூவ்மெண்ட், நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு நமக்கு எக்ஸிட் ஆக போறது என்னமோ எட்டு. அப்ப எட்டுக்கு மேல இவங்க ரிசல்ட் எடுத்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி நாலு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுல எம்எஃப்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இதுல வந்து பதினாலு குவார்டருக்கான லிஸ்ட் இருக்கு. இந்த பதினாலு குவார்டர்ல லிஸ்ட்லையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மொத்தம் நாலு தடவை தான் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மிச்ச நேரம் ஃபுல்லா வந்து எய்தர் எந்த சேஞ்சஸும் பண்ணாம இருக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் இந்த குவார்டருக்கு புள்ளி பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த எஃப்ஐஎஸ் வந்து இந்த பதினாலு குவார்டர்ல இவன் முதல் மூணு குவார்டர், அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இந்த ரெண்டு குவார்டர்ல மாத்திரம்தான் இவன் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். அப்பவும் டிக்ரீஸ் பண்ணதோட இது பார்த்தோம்னா point zero eight, point zero one இது இந்த அளவுக்கு தான் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் அவன் டிக்ரீஸ் பண்ணினதுங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாயிண்ட் ஜீரோ எயிட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். இந்த பதினாலுல மூணு குவார்டர் தவிர்த்து பாக்கி எல்லா குவார்டர்லையும் இன்க்ரீஸ் தான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ஹோல்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதுதான் இவங்களுடைய ஆட்டிடியூடா இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களோட இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். அதில் நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ முந்நூற்றி பதினஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் ஐநூற்றி நாற்பத்தெட்டு, கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி எழுபத்தி ரெண்டு. இது நமக்கு அட்வான்டேஜாக இருக்கு. ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு. இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல பிஇயை பற்றின ஒரு டிஸ்கஷன் பார்ப்போம். இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள இவன் பிஇ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டென் எக்ஸ் வரைக்கும் தான் போயிருக்கிறாங்க. நிறைய கம்பெனிக்கு வந்து sixteen X, twenty X, twenty five X போன மாதிரி இவங்க போகல. அந்த மாதிரி போகிறதுக்கான ஒரு மூவ்மெண்ட் வந்துச்சுன்னா இதுக்கு வந்து ஒரு பெரிய அப்சைட் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம செக் பண்ணும்போது நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பதுங்கிறது கரண்ட் இபிஎஸ் டிடிஎம். இதை ஆவரேஜ் பண்ணும்போது பத்து புள்ளி ஆறு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேட்டட் ஆவரேஜ் இபிஎஸ்.
இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது கூட தான் இருக்கு. ஆவரேஜ் வந்து கூட இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது எட்டு, அதை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கு. அதனால அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஒரு சான்சஸ் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கியூ த்ரீ கியூ ஃபோரை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதுனால இதனாலையும் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து யோசிக்கலாம். அப்படி ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தது அப்படின்னு சொன்னோம்னாக்க அதுக்கப்புறம் கியூ ஃபோருக்கும் ஆவரேஜுக்கும் பார்த்தோம்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கம்மியாக இருக்கிறதுனால அந்த சமயம் அந்த இடத்துல ஒரு twenty twenty five percent correction வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் பர்சன்டேஜ் வச்சு சொல்றோம். ஆனா இவன் கியூ ஃபோர்ல ஹை எடுக்க சாரி ஆமா மார்ச் மாசத்துக்கு இவன் ஹை வைக்கிறான் அவனுடைய பேட்டர்ன்ல. அதுக்கப்புறம்லாம் அதை பீட் பண்ணவே இல்லைங்கிறதுனால இது எப்படி பிஹேவ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதனால செப்டம்பருக்கு செப்டம்பர் தான் டிவிடெண்ட்டும் கொடுக்குறாங்க. அப்படி வரும்போது செப்டம்பர் டிவிடெண்ட்டை ஒட்டி இது மேலே ஏறுமா அதுவும் நமக்கு தெரியல. ஸோ ஏறுச்சு fifteen X sixteen X twenty five எக்ஸுக்கு வரைக்கும் இவங்க மார்க்கெட்டர்ல ட்ரேடிங்ல எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா இது ஒரு பெரிய மூமெண்டா இருக்கும். இல்லாட்டி இது வாட்டு படுத்து கிடக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இப்ப இந்த சூழல்ல இபிஎஸ் ஓட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் சப்சிக்வெண்ட் ப்ரொஜெக்ஷன்ஸ்ல இவன் வந்து பெரிஷ் ட்ரெண்டா இருந்தா அப்படின்னு சொன்னோம்னாக்க இருநூத்தி முப்பதுல இருந்து நானூத்தி பதினாலு நானூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. முன்னூத்தி முப்பத்தி ஆறு டு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சுங்கிறது மிட் பாயிண்ட். இப்ப இவன் நானூத்தி முப்பத்தி ரெண்டுக்கு மேல உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னாக்க பஃபர் ஜோனை கடந்து அறுநூத்தி அறுபத்தி மூணுல இருந்து அறுநூத்தி அறு எண்பது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னாக்க புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள என்டர் ஆகுறான். அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் ஒருவேளை மேல பிக்கப் ஆகலாம்னு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போதைக்கு நமக்கு வந்து முன்னூத்தி பதினேழு உடைச்சிருக்கிறான். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு, முன்னூத்தி முப்பத்தி ஆறு, முன்னூத்தி அறுபத்தஞ்சு மிட் பாயிண்ட். அதுக்கப்புறம் நமக்கு மேல வந்து நானூத்தி பதினாலு டு நானூத்தி முப்பத்தி ரெண்டை பிரேக் பண்ணி மேல போகணும். இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல நம்மளோட எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடியது எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நான் மார்க் பண்ணியிருக்கிறது எஸ் ஃபோர்ல இருந்து பிபி ஜோன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறது. இப்ப எஸ் ஃபோர் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இருநூத்தி அறுபத்தி அஞ்சு, எஸ் த்ரீ முன்னூத்தி எண்பத்தி எட்டுல இருந்து நானூத்தி ஒன்பது, எஸ் டூ ஐநூத்தி எழுபதுல இருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு, எஸ் ஒன் எண்ணூத்தி ரெண்டுல இருந்து எண்ணூத்தி முப்பத்தி ஏழு. பிபி ஜோன்ல பிபியோட பாட்டம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, பிபி ஆயிரத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி நூத்தி பதிமூணு, பிபியோட டாப் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாலு. இது நமக்கு நம்ம மார்க் பண்ணிருக்கக்கூடியது. இப்ப இவன் என்ன பண்ணிருக்கிறான் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல வந்து இவன் வந்து கிட்டத்தட்ட ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கிட்டக்க போயிட்டு எகைன் திருப்பி வந்து அப்படியே வந்து எஸ் த்ரீலயே வந்து சுத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது இப்ப இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து இதோட இந்த எஸ் டூங்கிறது இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இப்ப வந்து வேல்யூ அப்டேட் ஆயிருக்கு. முன்னாடி இந்த ரேஞ்சில் இருக்கும், இப்ப வேல்யூ அப்டேட் ஆயிருக்கிறதுனால இது மேல போயிருக்கு.
அப்போ இவன் இந்த எஸ் டூ எஸ் த்ரீக்குள்ளேயே சுத்துறேன்னா கூட ஐநூற்றி எழுபது டு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸும், முந்நூற்றி எண்பத்தி எட்டு டு நானூற்றி ஒம்போதுங்கிறது செகண்ட் இந்த கீழே வந்து பாட்டம் சைடு இருக்கு. இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறது. எப்போ இவன் உடச்சு மேலே போறானோ, பிளாஸ்ட் ஆகுறானோ, அப்போ பிபி வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது வந்து நமக்கு அந்த டுவெண்ட்டி எக்ஸ் அந்த ரேஞ்ச் வருதுன்னாக்க பிபி வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது பிபி கிட்டக்க டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் பார்த்தோம்னா பிபி கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னையும் நம்ம பார்க்குறோம். இரநூத்தி சார் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவன் இங்கே வந்து ஒரு ஹைட் வச்சிருக்கிறான் நானூத்தி ஐம்பதுன்னு. அதுக்கப்புறமா இப்படியே கீழே வந்திருக்கிறான். இது இப்படியே யூவா ஃபார்ம் ஆகி இது கப்பன் சாசரா ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இந்த நானூத்தி அறுபது இல்லாட்டி அந்த நானூத்தி நாற்பத்தி நானூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில இருந்து லோ வந்து எண்பது கிட்டக்க வச்சிருக்கிறான். ஸோ இப்போ இந்த ரெண்டு இந்த கேப்புல இருக்கக்கூடியதை ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி வந்தாலும் இது பிபி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ டெக்னிக்கலாகவும் இப்படி இருக்கு. அதே மாதிரி நமக்கு ஃபண்டமெண்டலாகவும் இப்போ நாற்பத்தி அஞ்சுங்கிற இந்த இபிஎஸ்ஸை நம்ம டுவெண்ட்டி எக்ஸ்ன்னு போட்டாலே எயிட் ஹண்ட்ரட் வரணும், எஸ் ஒன்னுக்குள்ள ஓடியாந்துரும். ஃபிஃப்டீன் எக்ஸ்ன்னு நம்ம போட்டால் கூட நம்ம பதினஞ்சு நாங்க அறுபது அறநூறு எஸ் டூ கிட்டக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ எப்படி வரப்போகுதுன்னு பார்ப்போம். இவங்க ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை மேலே கொடுக்கறது ஒன்று தான் பாக்கி. நம்ம வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்போம். அதே மாதிரி இந்த சைடு கொஞ்சம் நேரோ ஆகுது, அதனால மேலே பூஸ்ட் ஆன அந்த ரேஞ்சை உடைச்சான் அப்படின்னு சொன்னால் எஸ் டூக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.